உத்தரப்பிரதேசம் கிராமத்தில் நடந்த உண்மைச் சம்பவம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் சமீப காலமாக குரங்குகளின் தொல்லை அதிகரித்து வந்தது. மரங்கள் குறைந்ததால் குரங்குகள் மனிதர்கள் வாழும் பகுதிகளுக்குள் அடிக்கடி வரத் தொடங்கின. அந்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் ஒரு சிறு குழந்தை தன் தாயின் அருகில் இருந்தது. அப்போது திடீரென வந்த ஒரு குரங்கு குழப்பமான சூழ்நிலையில் குழந்தையை தூக்கிக் கொண்டு அருகிலிருந்த இடத்திற்குச் சென்றது. இதைக் கண்ட கிராம மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக அக்கம்பக்கத்தினர் ஒன்று கூடி காவல்துறை மற்றும் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அதிகாரிகள் வந்ததும் குரங்கை பயமுறுத்தாமல் மெதுவாக சூழ்நிலையை கட்டுப்படுத்தினர். சில நேரத்தில் குழந்தை பாதுகாப்பாக மீட்கப்பட்டது. குழந்தைக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை என உறுதி செய்யப்பட்டது. இந்த சம்பவத்திற்குப் பிறகு வனத்துறை அதிகாரிகள் கிராம மக்களுக்கு அறிவுரை வழங்கினர். குரங்குகளை தூண்ட வேண்டாம், உணவுப் பொருட்களை வெளியில் வைக்க வேண்டாம், காடுகள் மற்றும் மரங்களை பாதுகாக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். இந்த நிகழ்வு மனிதர்களும் விலங்குகளும் ஒரே சூழலில் வாழும்போது சுற்றுச்சூழல் சமநிலை எவ்வளவு முக்கியம் என்பதை மீண்டும் நினைவூட்டியது.